உரிய எல்லாருக்கானும் தலைவர். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கோ சாதிக்கோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கோ சாதிக்கோ தலைவர் அல்ல. ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் ஒரு அற்புதமான தலைவர், ஒழுக்க நெறிமிக்கவர். ஒரு பக்கம் அம்பேத்கர், ஒரு பக்கம் பெருந்தலைவர் காமராஜ். இது நம் புத்தர் வழி. நேர்மை என்ன உண்டோ அத்தனையும் படைத்த எல்லோருக்கும் தலைவர் எனக்கு தம்பி. அவர் லா காலேஜ் படிக்கும் போது பழக்கம். கோகநாதன் ஆபீஸுக்கு வருவார். விடுதலை சிறுத்தைகள் போராட்டங்கள் நடக்கிற போது நாங்கள் தினமும் மீட் பண்ணுவோம். அப்போ அந்த காலத்திலிருந்து கொண்ட கொள்கையை கொஞ்சமும் விடாது, எந்த கோடிக்கும் அடிமையாகாது, கொள்கைக்கு மட்டுமே. இன்றைக்கு ஒரு நல்ல இடத்துல தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களோடு அந்த கூட்டமைப்பு உருவாவதற்கும் இவரும் காரணம். அகில இந்தியாவில் அந்த இந்தியா கூட்டணி உருவாக முதல்வர் மட்டுமல்ல, அவரும் துணை நின்று அதை உருவாக்கியவர். இன்னைக்கு இந்திய லெவல்ல அருமை தம்பி திருமாவின் பெயர் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் அண்ணாவுக்கு பிறகு பல பேசியிருக்காங்க. பேரறிஞர் அண்ணாவின் பேச்சு என்பது சாதாரண அல்ல. வடநாட்டுக்காரனை எல்லாம் வளைத்து எடுத்தது, வடித்தெடுத்த பேச்சு. அதுக்கு பின்னாலே பலருக்கு பிறகு திருமா டெல்லி பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கிற ஒரு அற்புதமான குரல். அந்த அருமை தலைவரை, என் ஆருயிர் தம்பியை அன்போடு வரவேற்கிறேன். இந்த சால்வை நான் போட்டுக்கிறது இல்லை, அது தம்பி காரணம் தெரியும். ஏன்னா ஒரு தடவை அவர் பாராட்டு விழா, புத்தக வெளியீட்டு விழாவுக்கு என்னை கூப்பிட்டாங்க. அன்னைக்கு சண்டே, ஒரு எட்டு மணிக்கு தேடினா கதர் கைத்தறி துண்டு எதுவுமே கிடைக்கல. நான் என்ன பண்ணிட்டேன், ராஜஸ்தான் சூரத்தில் தயாரிக்கிறது இது. அதை வடநாட்டுக்காரங்க நிறைய வாழ வைக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கிற ஈரோடு, சேலம், தர்மபுரி, செங்கல்பட்டு, அரக்கோணம் கைத்தறி தொழிலாளர்கள் ஏராளமா இருக்காங்க. பல குடும்பம் வறுமையில வாடுது. அதை என்னுடைய தயாரிப்பாளர்கள் இதை வாங்கி இதை வாங்காதீங்க, மற்றவங்க வாங்குவாங்க, இந்தியாவில் தயாரிக்கிறது தான், ஆனா நமக்கு நம் தேவை பூர்த்தியான பிறகு வேற ஏதாவது வாங்கலாம் என்று நான் சொல்லி இதை வாங்கிட்டு போய் போட்ட பிறகு அது ஐநூறு ரூபா போட்டு என்ன பண்ண, என் மனம் குத்தியது. நாமே போட்டுக்கலாம், அதை தம்பிக்கு போடுறோம்னு ஐயாயிரம் ரூபா அவருக்கு ஃபைன் கட்டணும்.
இதை நான் போட்டிருக்க கூடாது, கிடைக்காதால போடுறேன், அதனால ஐயாயிரம் ரூபா உங்க கட்சிக்கு நன்கொடையா நான் ஃபைன் கட்டுறேன்னு அந்த விழாவில் கட்டினேன். இப்ப என்னடானா இதையே போடுறாங்க. தம்பி, நம்ம பிஆர்ஓக்கள் தயவுசெய்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க, நம்ம தமிழ்நாடு பார்ப்போம், அதுக்கு மிஞ்சி இல்லைன்னா வெளியே போ, நம்ம மாநிலம்தான். அதோட இது உயர்வு. மிக அற்புதமா பண்ணிருக்கீங்க ப்ரொடியூசர் வருண்குமார், அற்புதமா. இதுதான் காலமெல்லாம் வாழும். இதை எனக்கு கொடுத்தாங்க பெரிய புக்கு, என்னால படிக்க முடியாது. அதனால நான் என்ன பண்றேன், தினமும் படித்து கொண்டிருக்கிற உலகை படைத்து கொண்டிருக்கிற அருமை தம்பி திருமாவுக்கு பரிசா தந்துடுறேன். பிஎம் பிலிம்ஸ் அருண்குமார் தயாரித்த குயிலி என்கிற ஒரு அற்புதமான படம், குடும்ப படம். குடும்ப படம் மட்டுமல்ல, இது போராளி, ஒரு தாய் இந்த சமுதாயத்துல எப்படி போராடுறா என்பதை ஒரு அற்புதமா எடுத்து சொல்லியிருக்காரு டைரக்டர் அந்த முருகதாசாமி. முருகசாமி, நீ வாழ்க சாமி. வரும் இந்த படத்தை துணிச்சலோட எடுத்த நமது அருண்குமார், அவருக்கு துணையா ஜெயக்குமார், எல்லாரையும் பாராட்டுறேன். தம்பி, இது ஒரு குடிகாரங்களை ஒழிக்கிறதுக்காக எடுக்கப்படும் ஒரு ஒரு கவர்ச்சி இல்லை, ஒரு கவர்ச்சி கிடையாது. பார்த்தோம் நம்ம தான் ஒரு தாய் அந்த அந்த அம்மாவை வச்சு சில சகோதரிகள் நடிகர்களை வச்சு இயற்கையா எடுத்திருக்காங்க. குடியினால என்ன கொடுமை நடக்கிறது என்பதை அற்புதமா படம் பிடிச்சிருக்காரு. இன்னைக்கு நாட்டுல நான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நான் கூட தான் இருக்கேன். தம்பி ரொம்ப நெருக்கமா இருக்காரு, நானும் கூட இருக்கேன். இருந்தா கூட இந்த விஷயத்துல கொஞ்சம் விலகி இருக்கேன். குடி பல குடும்பங்களை கெடுத்துச்சு, ஏராளமான குடும்பம், நாற்பது பெர்சன்ட் குடும்பங்க. தம்பிக்கு தெரியும், ஊர் ஊரா போறாரு, குக்கிராமெல்லாம் போறாரு, எவ்வளவு கொடுமைகள் அனுப்புக. நேரா ஏதாவது ஒரு விபத்துனா நேரா அங்க போயிடுவார். அந்த கொடுமையை குடியை நிறுத்தணும். ஆனா ஒண்ணு நிறுத்தணும்னு சொல்லும் போது தமிழக முதல்வருக்கு பெரிய இக்கட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல நிறுத்திட்டா பாண்டிச்சேரி என்ன ஆகும், ஆந்திரா என்ன ஆகும்? நம்மால வண்டி ஏறி அங்க போய் குடிச்சிட்டு விழுறான், இங்க குடிச்சிட்டு விழுறான் பார்த்தா அங்க குடிச்சிட்டு விழுறான். அப்புறம் எல்லா இடம் குஜராத்ல போதை பொருளுக்குன்னு அந்த ஏர்போர்ட், போதை பொருள்ல அங்கதான் இருந்து வருது. உத்தரப்பிரதேசம், இந்தியாவில் எல்லா இடத்துல இருக்கு. அதனால ஒட்டு மொத்தமா தம்பி பாராளுமன்றத்துல பேசுவார்னு நினைக்கிறேன், ஒட்டுமொத்த பேசியிருக்காரு நினைக்கிறேன். இந்தியாவில குடி எங்கேயும் இருக்கக்கூடாது. என் தாய்மார்கள் தாலி அறுப்பது வேதனையாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் பெண்கள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல்லூரி பெண்கள் குடிக்கிறாங்க. அப்புறம் வீக்கெண்டுன்னு சொல்லி சாட்டர்டே சனிக்கிழமையில பார்ட்டியில கலந்துக்கிறாங்க. ஐயோ, நாடு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. எத்தனை வளர்ச்சி திட்டங்களை முதல்ல கொண்டு வந்தாலும் இந்த குடி ஒரு பெரிய செட்பேக் தான். அந்த வகையில நான் தமிழக முதல்வரை வணங்கி கேட்டுக்கொள்வது, எப்படியாவது ஏதோ மணல் கொள்ளையடிக்கிறான், அதை அரசுடைமையாக்கலாம், எத்தனையோ வழிகள் இருக்கு. இந்த குடிக்கு பதிலாக வருவாய் வர, அது எல்லா தலைவர்களும் சொல்லுவாங்க. ஆக அப்படி ஒரு சமுதாயம் சீர்திருத்த படம் இது. பாட்டு அஞ்சு பாட்டு, அவ்வளவு பாட்டு தேவையில்லை, பாட்டை உட்கார்ந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனா நல்லா இருந்தது, கருத்துள்ள பாட்டு. குடியின் கொடுமையை எடுத்து சொல்வது, சமுதாயத்தில் தாய்மார்கள் படுகிற வேதனையை எடுத்து சொல்வது. ஆக ஒரு குடும்ப அற்புதமான ஒரு தாய், அந்த அம்மா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருமே இயற்கையா, இயற்கை யாரும் சினிமா நடிகர்கள் யாரும் பண்ணல, எல்லாம் இயற்கையா ரொம்ப சிறப்பா இருந்தது. பல ஆடியோ ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறேன். இதுல கலந்துக்கிறத மனசு திருப்தி மட்டும் இல்ல, ஆழ் மனதிலிருந்து என்னுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்தையும் இந்த குயிலிக்கு தெரிவித்து, தமிழக மக்கள் இதை சிறப்பா போற்றி பாராட்டி தயாரிப்பாளரை காப்பாற்றணும். என்னுடைய ஊடக நண்பர்கள், தம்பிகள், நீங்க சின்ன படங்களை எவ்வளோ நல்லா எழுதுறீங்க. இந்த படத்துக்கு ஒரு சிறப்பான விளம்பரம் கொடுத்து உங்களாலும் இது உயர்வு பெற வேண்டும். போட்ட பணம் ப்ரொடியூசருக்கு வந்துடணும். ஏன்னா நூற்றுக்கு தொ தொண்ணூறு ப்ரொடியூசர் நடுத்தரில் நிற்கிறான், படம் ரிலீஸ் பண்ண முடியல, போட்ட பணம்லாம் லாஸ். இது அவலம் இந்த தமிழ்நாட்டில். அப்புறம் தமிழ்ல குயிலின்னு பேர் வச்சார். எதுக்கெடுத்தாலும் இங்கிலீஷ் பேர், இங்கிலீஷ் பேர், இங்கிலீஷ் பேர். இந்த அஜித் நல்ல தமிழ் பேர் வச்சுட்டே வந்தார். வீரம், விவேகம், விவசாயம், விசுவாசம். கடைசியில் குட் பேட் அக்லின்ட்டான்.
அதாவது ஒரு ஹீரோ அந்த ஹீரோயினை போடுங்கன்னு சொல்ற உரிமை இருக்குல்ல, இங்கிலீஷ்ல டைட்டில் வைக்கிறது வைக்காதுன்னு சொல்றதானே. பெரிய பெரிய ஹீரோக்கள் இருக்கு. ஒரு ஹீரோ இன்னைக்கு பொதுநலன் வந்துட்டு இருக்காரு. அவர் படம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷர்கார், என்ன ஷர்கார், தமிழ்ல பேர் கிடைக்காதா? எத்தனை படங்கள் ஆங்கில பெயர்கள். அப்புறம் தமிழ்நாட்டுக்கு தொண்டாற்று அது அரசியல் வேணாம், நம்ம அங்க போக விரும்பல. ஆக தமிழை வலியுறுத்துங்கள். டாக்டர் கலைஞர் அவர் காலத்துல இங்கிலீஷ்ல பேர் வச்சுக்கிட்டே இருந்தாங்க ஆங்கிலத்துல. தலைவர் என்ன பண்ணாரு, முத்தமிழறிஞர், தமிழில் பெயர் சூட்டினால் மானியம், அதுல விரசம் இருக்கக்கூடாது, ரத்த கலர் இருக்கக்கூடாது அப்படின்னு சில கண்டிஷன்ஸ் போட்டு அந்த சிறுமுதலீட்டு படங்களுக்கெல்லாம் மூணு லட்சம் முதல்ல, அப்புறம் ஏழு லட்சம் அவர் காலத்துல கொடுக்கப்பட்டது தமிழில். அப்பொழுது எல்லாமே அப்ப எப்படிடா கிடைச்சது தமிழ் பேரு? ஒரு மானியம் கிடைக்குதுன்னா வைக்கிறோம். ஆகவே தயவுசெய்து நான் திரைப்பட தயாரிப்பாளர்களையும் ஹீரோக்களையும் வணங்கி கேட்டுக்கொள்வேன். தமிழில் ஏராளமான அற்புதமான பெயர் இருக்கிறது. அந்த பெயரை வையுங்கள், தமிழக மக்கள் வாழ்த்துவார்கள், வரவேற்பார்கள். இந்த படம் குயிலி தமிழக மக்களின் மனதில் நிறைந்த இடம்பெற்று பெரிய வரவை தீட்ட வேண்டும், புரொடியூசரை காப்பாற்ற வேண்டும், இயக்குனருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் ஒரு நல்ல வாழ்வை தர வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ தலைவருக்கு ரொம்ப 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 வணக்கம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து தலைவரை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, என் வாத்தியார் திரு பாலா சக்திவேல் சார் அவர்கள், அவர்கிட்ட தான் நான் இந்த விஷயங்களையும் ஒரு தெளிவான ஒரு விஷயங்களையும் நான் கற்றுக்கிட்டேன். இப்போ இந்த குயிலி இவ்வளவு பாராட்டுறீங்கன்னா அதை நான் என் வாத்தியார்கிட்ட சின்ன வயசுலேருந்து இருந்ததில் அது ஒரு ஆழமாக அங்கே தான் காரல் மார்க்ஸை படித்தேன், ஆனால் அம்பேத்கரை படித்தேன், தந்தை பெரியாரை படித்தேன். அது மூலிமா நான் கற்றுக்கிட்டு வந்தது தான். அதுக்கு பிறகு திரைப்பட கூகை திரைப்பட இயக்கம் அங்கேயே போகும்போது நல்ல கல்வியை கற்றேன். அரசியல் கல்வி ரொம்ப முக்கியமான கல்வி அது. என்ன இந்த மக்கள் எளிய மக்களுடைய வாழ்வியல் அதெல்லாம் எப்படிங்கிறத அங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். அந்த கற்றுக்க இன்றைக்கி எனக்கு ஒரு நல்ல படம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருந்தது. சரிங்களா? ஆ எனக்கு ஜோஸ் சுமித் இசையமைப்பாளர் உண்மையிலே ஆரம்பத்தில் நான் நினைக்கல, ஆனால் செமையாக பண்ணிட்டீங்க. அப்புறம் என் கேமராமேன் பிரிவன் வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. சரிங்களா? மற்ற மேடம் ரீசெண்டாக வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மற்றவங்க நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டருங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் நல்லா வாழ்த்துக்கள். என்ன நான் காரல் மார்க்ஸ், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கரை பார்க்கல, புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரை. அந்த மூணு பேரையும் தலைவரையும் பார்க்குறேன், என் வாத்தியாரை பார்க்குறேன், பா ரஞ்சித் அண்ணாவை பார்க்குறேன். ஏன்னா அந்த மூணு பேர்கிட்ட தான் நான் ஒரு உண்மையான கல்வியை கற்றுக்கிட்டேன். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். எழுச்சி தமிழர் எம்பி அவர்கள் அவருடைய நேர்காணல்களையும் அவருடைய உரையாடல்களையும் அவருடைய பேச்சையும் மிகவும் முக்கியமாக நான் கவனித்து அவருடன் அவருக்கு ராஜன் சார் சொன்ன மாதிரி அவர் அனைவருக்குமான தலைவர், பொதுவான தலைவர். அவரோட அந்த மேடையில் ஷேர் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பெருமை. இதற்கு வாய்ப்பளித்த அருண்குமார் அவர்களுக்கும் முருகசாமிக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் வந்து எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து அவருடைய குணநலன்களை வந்து அவருடைய பயோகிராஃபியை நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பார்த்துட்ருக்கேன். அவர் வந்து அவருடைய அந்த பணி வந்து திரைப்படம் மூலமாக பதிய வைக்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான முயற்சியை யாராவது தொடங்கினால் அதற்கு நான் ஒத்துழைக்க கடமைப்பட்டுள்ளேன். அவ்வளவு நேர்மையான பிடித்தமான அனைவருக்குமான தலைவர், அவரை வணங்குகிறேன். முருகசாமி அவர்கள் வந்து எனக்கு கல்லூரியிலேருந்து எனக்கு என்கிட்ட இருக்கிறாரு. அவர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து என்கிட்ட காமிச்சு என்னோட என்னுடைய கூட இருப்பார். அவர் ஒரு நல்ல நடிகரும் கூட. இந்த படத்துல கூட ஏதோ ரோல் செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் நான் என் பட உதவியாளராக மட்டும் இல்லாமல் நான் நடிக்கும் படங்கள், குறிப்பாக பொன்னியின் செல்வன்ல பண்ணும்போது அவர் கூடயே அந்த ஒரு மாதம் ரெண்டு மாத காலங்களில் என்னோட பயணிச்சார். அப்புறம் அசுரன்ல வெற்றிமாறன், அந்த மாதிரி நிறைய அப்சர்வேஷன் வந்து எல்லாம் அப்சர்வ் பண்ணி தான் இந்த படம் பண்ணியிருக்கிறார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அவர் ஒரு எளிமையான பின்புலம் கொண்டவர் தான். எனக்கு நல்லா தெரியும். எங்கள் வீட்டு வர்றாரு, எல்லா வேலைகளும் செய்வார், அது அதாவது எல்லா பணிகளையும் செய்வார். குறிப்பாக வந்து மயில்சாமி அவர்களோட இணைந்து பல தொண்டு பணிகளை செஞ்சிட்டு இருக்காரு, அவர் செஞ்சுட்டு இருந்தார். அவருக்காக பிரச்சாரம் கூட பண்ணார். அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப டவுன் டு எர்த் மேன். அவர் வந்து இப்படி ஒரு இயக்குனராக இருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அதற்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளர் அருண்குமார் அவர்களையும் அந்த யூனிட் எல்லாத்தையுமே நான் ரொம்ப மகிழ்ச்சியோட வாழ்த்துறேன். லிசி ஆண்டனி அவர்கள் இந்த பெண் கதாபாத்திரத்தை அது முதல் படத்தில் எப்படி வேணாலும் எடுக்கலாம். ஆனால் வந்து இவர் சொன்ன மாதிரி ஒரு சமுதாய கருத்தை வந்து சொல்லணும்னு ஒரு, அதுவும் இல்லாமல் ஒரு வெகுஜன பார்வையிலேருந்து, ஒரு எளிய மனிதர், ஒரு ஒர்க்கிங் கிளாஸ், அந்த பார்வையிலேருந்து அந்த படம் எடுத்துக்கிறதாக நாம் எல்லாம் விட்னஸ் பண்ணோம். அதில் வந்து வீரியம் இருக்கும். அந்த வீரியமான ஒரு விஷயம் அதில் நிறைஞ்சிருக்கு. ஏஸ்தட்டிக்கை விட அந்த வீரியம் தான் அந்த படத்துக்கு பலமாக இருக்குது. இது வந்து சாதாரணமாக தயாரிப்பதுங்கிறது வந்து கடினமான விஷயம். ஆனால் அருண்குமார் அவர்கள் தயாரித்து இத்தனை வருஷம், அவர் சொன்னார், நாலு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. இது ஒரு கலாபூர்வமாக அவர் திரைக்கதை அமைச்சிருப்பார்னு நான் நம்புகிறேன். அது சரியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் அவர்கள் பேச்சை கேட்க ஆவலாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் இருக்க பெரியவங்களுக்கும் என்னோட வணக்கம். ஜென்ரலாக எல்லா ஆடியோ லான்ச்லேயும் நான் வந்து, ஏன்னா எனக்கு இது ரொம்ப பயமான ஒரு விஷயம் மேடை பேச்சு அப்படிங்கிறது. ஸோ என்னை கூப்பிட்ட உடனே நான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிக்கு thanks அப்படி சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் இன்னைக்கு எங்கள் ப்ரொடியூசர் மிஸ்டர் அருண் வந்து நான் பேசியே ஆகணும்னு சொல்லியிருக்காரு. I I always believe one thing in life, நம்மளோட பேஷன், அந்த பேஷனை வந்து கொண்டு போகிறதுக்கூடிய ஹார்ட் ஒர்க் அண்ட் பர்சீவரன்ஸ், விடாமுயற்சி, அதுக்கப்புறமா நிறைய பேஷன்ஸ், பொறுமை. இது வந்து இதுதான் என் லைஃப்பில் நான் Follow பண்ணுற ஒரு விஷயம். அதுதான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. இதை நான் அப்படியே பார்த்தது மிஸ்டர் அருண் கிட்ட. ஏன்னா எனக்கு இந்த இந்த கதைக்காக எனக்கு கால் வந்தது அவர்கிட்ட இருந்து தான். ஸோ எப்பயும் போல் நான் வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு ஸ்கிரிப்ட் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு. அவர் வந்து இல்லை மேம் நானே சொல்லுவேன் அப்படின்னாரு. Which is first time for me. ஒரு ப்ரொடியூசர் அந்த ஸ்கிரிப்டை அவ்வளோ அழகாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி, செகண்ட் ஹாஃப்லேருந்து நீங்கள் வருவீங்க madam, you have to take over, இந்த வார்த்தை தான் அவர் சொன்னார். அங்கேருந்து நீங்கள் இந்த குயிலி அப்படிங்கிற கேரக்டரை வந்து ரொம்ப வலி, நிறைய சாக்ரிஃபைஸ், அது ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு பயணத்தை நீங்கள் வந்து காமிக்கணும். வலி நமக்கு புதுசு இல்லை. So and I know I can do it. And இவர் அதை அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணது, என்கிட்டேருந்து இந்த கேரக்டர் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னது எல்லாமே I was really impressed. ஏன்னா முதல் தடவை ஒரு ப்ரொடியூசர் எனக்கு ஃபோன் பண்ணி இவ்வளோ டீட்டெயில்டாக எனக்கு வந்து ஒரு ப்ரீஃபிங் கொடுத்தாரு. So that is the first reason நான் இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு உரிய முதல் காரணம் அதுதான். அடுத்தது and the social cause behind it. And எனக்கு தெரியும் ஒரு சின்ன பட்ஜெட் படம், அதில் இருக்க கஷ்டம் என்ன, ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்க போகிற கஷ்டம் என்ன, எல்லாமே தெரியும். பட் அவரோட அந்த பர்சிவரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன விஷயம் லைக் சார் இந்த படத்துக்கு குயிலி தான் சார் டைட்டிலாக இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன், ஏன்னா அதுதான் ஆப்டாக இருக்கும் அப்படின்னு. மேடம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நான் வாங்கிடுவேன். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் அவர் விடவே இல்லை. இந்த படத்தை வந்து இவ்வளோ தூரம் அவர் சொன்ன மாதிரி ஃபோர் இயர்ஸ் ப்ளஸ் ஒரு ஸ்ட்ரகிள், ஒரு பாயிண்ட்ல இது எப்படி வரும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும்போது, ஆனால் அது இவ்வளோ தூரம் கொண்டு வந்து அதுக்கு இவ்வளோ பேர் இங்கே உட்காரது இல்லாமல் மேடையில் இவ்வளோ பெரிய டிக்னிட்ரிஸ் இருக்கும்போது அது அந்த பர்சிவரன்ஸை பற்றி என்ன சொல்ல, இது சக்ஸஸ் ஆகி தான் ஆகணும். இங்கே இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ மீடியா நண்பர்களுக்கு நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறது என்னன்னா, ப்ளீஸ் ப்ரொமோட் it, help பண்ணுங்க. ஏன்னா அவர் சொன்னார் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் படம் எனக்கு கமிஷன் இல்லைனாலும் பரவாயில்லன்னு. அந்த தாட் ப்ராசஸ்க்கே வந்து நம்ம வந்து we have to help it. So it's is an humble request, please do it. Thank you so much. Thank you.